Praise the Lord. யாவையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று. Exodus chapter ten verse twenty three. மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ எனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. பாருங்கள், எகிப்தியர்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க முடியல. ஒரு இருள், ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க முடியலன்னா என்ன மாதிரி காரு, எப்படிப்பட்ட ஒரு காரிருளாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு காரிருள். அப்பன்னா இருந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது. ஒரு அவசரத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுக்க முடியாது. என்ன நடக்கும் என்றே தெரியாது. யார் இருக்கான்னு தெரியாது. குரல் கேட்கலாம், ஆள் இருக்கான்னு தெரியாது. அவர்களுக்குள்ள எப்படி இருக்கும் பாருங்க. கடும் போராட்டம் மூன்று நாட்கள். யாருடைய வாழ்க்கையில போராட்டம்? என்ன போராட்டம்? கடும் போராட்டத்துக்குள் சிக்கியிருக்கிறீர்களா? இருள் கட்டப்பட்டிருக்கிறதா? சரி, ஆனா இஸ்ரவேலர்கள் குடியிருக்கிற நாட்டிலும் நல்ல வெளிச்சம், நல்ல வெளிச்சம். நம்ம குடியிருக்கிற இடம் வெளிச்சமா இருக்கட்டும். அப்போ என்ன அர்த்தம் என்று கேட்டால், நம்மளுடைய கண்களுக்கு மத்தியில, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற உன் கண்களுக்கும் என் கண்களுக்கும் மத்தியில ஆண்டவர் மற்ற அப்படி எகிப்தியர்களுக்கு நடப்பிக்கிறதை பார்க்க வைக்கிறார். நானூத்தி முப்பது வருஷம் அடிமைப்படுத்தி வைத்த எகிப்தியர்கள் அப்படியே இஸ்ரவேலர்கள் பார்க்கிறார்கள். ஏய், நானூத்தி முப்பது வருஷம் என்னை அடிமைப்படுத்தி வச்சீங்களடா, நானூத்தி முப்பது வருஷம் எங்கள் செங்கலை அறுக்க வைத்தீர்களே, நானூத்தி முப்பது வருஷம் எங்களுக்கு பாரமான சுமைகளை சுமக்க வைத்தீர்களே, நானூத்தி முப்பது வருஷம் எங்கள் வேர்வைகளை சிந்த வைத்தீர்களே, இப்பொழுது பாருங்கள் என் ஆண்டவர் யார் என்று வெளிப்படுத்தி காட்டுகிறார். சில நேரங்களில் ஆண்டவர் இதான் பேச விரும்புகிறார், கவனிங்க. சில நேரங்களில் ஆண்டவர் இம்மிடியட்டாய் உங்களுக்கு பதில் அளிக்க மாட்டார். சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள், உண்மையாக ஓடுறேன், நான் தானே கஷ்டப்படுறேன், சத்துருக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே. இல்லை அக்கா அண்ணா, காட் லேட்டா செய்வார், கிரேட்டா செய்வார், லேட்டா செய்வார், கிரேட்டா செய்வார். சத்துருக்களுக்கு நேடுகிறதை என்றைக்கு காண்பேன்? ஆண்டவர் பதிலளிக்க மாட்டாரா? நான் தப்பே பண்ணல, court case court case court case நடைகிறேன், தப்பு பண்ணவன் சந்தோஷமா சுத்தி திரிகிறான். நான் தப்பே பண்ணல, இன்னைக்கு அலைந்து தெரிந்து அலைந்து தெரிந்து ஓடிட்டு இருக்கிறேன், தப்பு பண்ணவன் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கிறான். நான் தப்பே பண்ணல, நான் படாத பாடுபட்டு கொண்டு வேதனை கொண்டு பட்டு கொண்டு அலைந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறேன், தப்பே பண்ணல, ஜம்முன்னு ஏசி ரூம்ல உட்காந்துருக்கிறான். தப்பு பண்ணாத நான் கஷ்டப்படுறேன், தப்பு பண்ணவன் ஜம்முன்னு உட்காந்துருக்கிறான். நான் தப்பே பண்ணல, ஆனா எனக்கு இவ்வளோ போராட்டமா, நான் தவறே செய்யல, எனக்கு இவ்வளோ பிரச்சனையா, ஆனா தப்பு செய்யறவன் சந்தோஷமா தானே இருக்கிறான். ஆனா ஒன்று தெரியுமா, தலைகளை கர்த்தர் மாற்றுவார். உண்மையாய் ஓடுகிறாய், பல போராட்டங்களை சந்திக்கிறாய். உண்மையாய் ஓடுகிறாய், பல பிரச்சனைகளை சந்திக்கிறாய். உண்மையாய் ஓடுகிறாய், பல அவமானங்களை சந்திக்கிறாய். தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா, என் தேவன் உங்களுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார். கர்த்தர் பொறுமையோடு இருக்கிறாய், பொறுமையோடு இருக்கிறாய், ஆனால் உண்மையா இருக்கிறாய், விசுவாசத்தோடு இருக்கிறாய், பொறுமையோடு இருக்கிறாய். ஒரு நாளைக்கு ஒரு நாள் என் தேவன் பதிலளிக்காமல் போக மாட்டார் என்கிற நிச்சயத்தோடு இருக்கிறாய் அல்லவா? நிச்சயம் எப்படி இந்த வசனத்துக்கு கர்த்தர் ஒரு மாற்றத்தை உண்டாக்கினாரோ அதுபோல செய்வார். எகிப்துக்கு நேரிடுகிறது உன் கண் காணும், எகிப்துக்கு நேரிடுகிறது உன் காதுகள் கேட்கும். சந்தோஷப்படக்கூடாது.
சத்துருக்களுக்கு நேருகிறத பார்த்து <laughs> நல்லா வேணும் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த சத்துருக்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க, அந்த சத்துருக்களை ஆசீர்வதிங்கள், சத்துருக்களை சிநேகிங்கள். இந்த வசனம் தான் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். வானம் திறக்கப்படட்டும், கண் அற்புதத்தை காணட்டும். லேட்டா இல்ல, கிரேட்டா செய்கிறார். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.